சார். அதே போன்று நேற்று மயிலாடுதுறையில் சார் பள்ளி வாகனம் போய்க்கிருக்கு சார். அங்கே போதையில் ஒருத்தன் வந்து கல்லை விட்டு எரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து அந்த வைபர் இருக்குல்ல, அந்த மழை வந்துச்சுன்னா இது பண்ண அதெல்லாம் பிடிச்சி உடச்சிக்கிட்டு, அதெல்லாம் என்ன சார் குழந்தைங்க பாவம் உள்ளே இருக்கவங்களாம் கதற அழுகுறாங்க.
School bus sir.
School bus
School bus EPS அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார்.
எப்படி இதை பார்க்கணுன்னா, இவ்வளோ ரோஷமாக கோபமாக தலைமை நிலைய செயலாளரை வச்சு நீங்கள் அறிக்கை எல்லாம் வெளியிட வைக்கிறீங்களே, EPS போய் பிரச்சாரம் பண்ணுறாரு இதுன்ட்டு, அந்த ரோஷத்தை ஆட்சி நடத்துறதுல காட்டுங்க சார். எல்லாரும் பேசிட்டாங்க சார், உங்கள் கூட்டணி கட்சி பேசிடுச்சு சார். உங்கள் கூட்டணி கட்சி என் தேசிய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் ரெகுலர் டிஜிபி இல்லாதது தான் கோவை குற்றத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்கிறார் சார். வெக்கமா இல்லையா உங்களுக்கு? தொழிலாளி இந்த பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, கிரைம் இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது, எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை செய்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் மகன் மருமக, மகள் மருமகன், இல்லை பத்தாததுக்கு இந்த கலைஞர் டிவி கார்த்தி, துர்கா சொந்தக்கார பையன், இவங்கெல்லாம் போய் கமலஹாசன் வீட்டில் பிறந்த நாளை சிறப்பிக்கிறதுக்கு விருந்து போய் சாப்பிட்டுட்டு அதை வீடியோ எடுத்து வெளியிடுறீங்களே, உங்களுக்கு எவ்வளோ ஆணவம் இருக்கும்?
பிளாகர் ஆயிட்டாங்க போல.
ஆ, யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு துளியாவது மக்கள் மீது அக்கறை இருக்கிறதா? எப்போ பாரு உங்களுக்கு வியாபாரம். கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்கிற படம் சுந்தர் சி இயக்கத்தில் ஒன்று வரதா இருக்குல்ல, யார் ஃபினான்ஸு?
ரெட் ஜெயிண்டா சார்.
வேறு யார்கிட்ட பணம் இருக்கு இன்றைக்கி?
இன்பன் உதயநிதி வழங்குமாங்க சார்.
ஆமாம், யார் ஃபினான்ஸு? அப்போ உங்கள் கவனம் எதில் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி யதார்த்தம் என்னென்னா, அவ்வளோ பெரிய படத்துக்கெல்லாம் ஃபினான்ஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு ஃபினான்சியர் இல்லை. இண்டஸ்ட்ரி மாறிடுச்சு. ரஜினிக்கு எவ்வளோப்பா சம்பளம் இருக்கும்?
200 கோடியா?
ஓகேவா? படம் செலவு 100, 300 கோடி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த 300, இந்த 200 கோடி பட செலவுக்கான இந்த 100 கோடி 300 கோடி எல்லா யாரும் கையில் வச்சுக்க மாட்டாங்க, ரைட்டாக? வட்டிக்கு தான் வாங்கணும். உரிய நேரத்தில் படம் ரிலீஸ் ஆகலைன்னா என்னாச்சு? இப்போ நீயே வந்து காலங்காலமாக சினிமா தயாரிப்பில் ஈடுபடும் நபராக இருந்தால் கூட இந்த ரிஸ்க் எடுப்பியா? 1 ரூபா 2 ரூபா இல்லை, 300 கோடி.
வட்டி எங்கே சார் போயிட்டே இருக்கு.
ஒரு வருஷம் ஆச்சுன்னா டபுள், 2 ரூபா வட்டி தான், ஒரு வருஷம் ஆனால் டபுள், ரைட்டா? அப்போ இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸை பேங்க் ரோல் பண்ணுறதுக்கு நீ ஆள் இல்லை. வந்து சூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த 300 கோடியை நீ 3 நாளில் எடுக்கணும். எவ்வளோ? 300 கோடி. ஊரே சேர்ந்து தூக்கி நிப்பாட்டின பைசனே 60 கோடி தான், ஞாபகம் இருக்கா வசூல்? அப்போ 300 கோடி எடுக்க நீ என்ன பாடுபடணும்? Who will finance? First Rajini கேட்குற சம்பளத்தை கொடுக்குறதுக்கெலாம் ஆள் இல்லை. ஒரு 90ல் கிடையாது அவர், ஓகேவா? 15 நாள் ஷூட்டிங்க்கெல்லாம் 200 கோடி அவருக்கு சம்பளம் கொடுக்கும். There is nobody is ready. அப்படி இருக்கும்போது எதற்காக கமலஹாசன் வீட்டிற்கு சென்றார்கள் என்றது தெரிகிறதா?
அட்வர்டைஸ்மெண்ட் எப்பயே ஆரம்பிச்சிட்டாங்களா?
எக்ஸாக்ட்லி. அவர் ஒரு மாபெரும் கலைஞர், எனக்கும் அவர் மேலே பெரிய மரியாதை இருக்கு, எனக்கு கமலை ரொம்ப பிடிக்கும், அது வேறு. முதலமைச்சர் இதை செய்யலாமா? இளையராஜாவுக்கு பிறந்த நாள்னா வீட்டுக்கு போய் வாழ்த்து சொல்கிறாரியா, பாத்தியா? சிஎம் வேலையா இது? கள்ளச்சாராயத்தினால செத்தவன் உங்கள் ஆட்சியின் அவலத்தினால் கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்கள் வீட்டிற்கு நீங்கள் செல்ல வேண்டும், அங்கே செல்ல மாட்டேன்கிறீர்கள். திரை நட்சத்திரங்களின் பிறந்த நாளுக்கு வீட்டுக்கு செல்கிறீர்கள்.
அஜித்குமாரோட வீட்டுக்கு
போனார் அவரு? மந்திரி தானே போனாங்க.
அப்போ இவங்களோட கவனமும் அக்கறையும் யார் மீது இருக்கிறது தெரிகிறதா? அப்போ யாரின் நலன்களை பாதுகாக்க இவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள் என்பது தெரிகிறதா? அப்போ எப்படி பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க? பழனிசாமி இது மாதிரி ஒவ்வொரு சினிமா நட்சத்திரத்தோட பர்த்டேக்கு வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்றத ஏற்றுக்குவோமா நம்ம? அப்படி போயிருந்தானா விட்டுருப்பீங்களா? ஏன் ஸ்டாலின் குடும்பம் போகிறத மட்டும் எப்படி கடந்து போறீங்க எளிதா? யார் இதை சீரியஸாக பேசல? என்னால் இது தாங்கிக்கவே முடியல. ஜெயலலிதா போவாங்களா? கருணாநிதி போவாரா? நல்லா நீங்கள் ஊன்றி கவனித்து எல்லா சம்பவங்களையும் கோர்த்து பார்த்தீர்கள் என்றால் இந்த குடும்பம் தமிழகத்தை ஆட்சி செய்வதை ஒரு கொண்டாட்டமாக பார்க்கிறது. சிஎம் போஸ்ட் வந்த உடனே நண்டு சிண்டெல்லாம் கூட்டுன்னு துபாய்க்கு போகிறது, தனி விமானத்தில் புர்ஜ் கலிஃபா டவரில் போய் ஏறி நின்று சுற்றி பார்த்துக்கிட்டு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறது,
கணக்கு கேட்டால் காட்டுறது கிடையாது.
அங்கே போய் ஏஆர் ரஹ்மானோட ஸ்டுடியோவுக்கு போய் குடும்பத்தோட ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது, ஊட்டிக்கு போய் மலரால் அலங்கரிக்கப்பட்ட நாற்காலியில் கணவர் மனைவி ரெண்டு பேரும் அமர்ந்துக்கிட்டு போஸ்ட் கொடுக்கறது, கூட உளவுத்துறை அதிகாரியெல்லாம் கூட்டம் போகிறது. இவங்க பூரா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் இந்த ஆட்சியை பயன்படுத்துகிறாங்கன்றது தெரியுதா?
இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு இல்லை சார், இதெல்லாம் கூட தப்பு இல்லை சார். உங்களுடைய கடமையை சரியாக முடிச்சிருந்தீங்கன்னா.
செய்ய வேண்டிய வேலையை கோட்டை விட்டுக்கிட்டு விடி காத்தால 2 மணிக்கு இன்ஸ்டால ரீட்வீட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா பேசத்தான் ஏன் செய்வான்? மழை ஆரம்பித்த பிறகு போய் தூர் வாடுற பணியை மேற்பார்வை செய்யறது எல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
மழைநீர் வாய்க்காலுக்கு பைப்பு போடுறது, ஆனால் அதுக்கு இணைப்பு போடுறது இல்லை.
அந்த செக்ஷுவல் அசால்ட்டில் பாதிக்கப்படுற பெண்களோட ட்ராமா சாகுற வரைக்கும் போகாது தம்பி. அது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. It is a permanent scar. அந்த பெண் பத்திரிகையாளர் ஜெயலலிதா இதில் நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, 20 வருஷம் கழிச்சு இப்போ எழுதுறாங்க இன்னும் இந்த ஸ்கார் எனக்கு போகலன்னு. பெண்கள் பாதுகாப்பில் கோட்டை விட்டுட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை குட்டிச்சோறு மாதிரி வச்சுக்கிட்டு போய் பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்கிறீங்களா நீங்கள்? சும்மா இல்லாததுக்கு ஒரு எம்பி போஸ்டர் வேறு தூக்கி கொடுக்குறீங்க. கொடூரமான அரசு பாது.
இப்போ இந்த ஃபோட்டோஸ்லாம் சார் வெளியிடுறத மக்கள் விரும்புவாங்க. லண்டனில் இருக்க அந்த ராணி ஃபேமிலி வந்து எப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி சாப்பிட்றாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் விரும்ப தான் செய்வாங்க சார். ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு மக்கள் இவங்க பண்ணுறதை ரசிக்கிறாங்களா?
ரசிக்கலைன்றது கூட தெரியாமல் ரசிச்சா என்ன ரசிக்கலைன்னா என்ன, எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் செய்வோன்ற ஆணவம் தானே இந்த குடும்பத்துக்கிட்ட தெரியுது. அப்பா பையன், மகன் மருமக, மகள் மருமகன், அந்த தொடுப்பு கலைஞர் டிவி கார்த்தி, இந்த வீடியோ எடுத்து வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஆணவம் இருக்கும். சிஎம் பார்க்குற வேலையை பார்த்து கூச்சமே இல்லாமல் சினிமா போயிட்டு ரிவ்யூ போகிறீங்களே.
அதுவும் ஒரு பக்கம் துப்புரவு பணியாளர்கள் கதறிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஃபோட்டோ வெளியிடுறாங்க, ரிவ்யூ போட்டுட்டு இருக்காங்க.
ஒரு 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 சிஎம்முக்கு 10 நாளாக போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்தை எப்படி டிஸ்போஸ் பண்ண போறோன்றது தானே கவனம் இருக்கும். கூலி போட ஞாபகத்துக்கு வரலாமாயா?
எலெக்ஷன் வேற பக்கத்தில் வரும்போது
ஜென்மத்துக்கும் ஸ்டாலினின் மேலே ஆளக்கூடாது, அந்த குடும்பத்தில் யாருமே ஆளக்கூடாது. புரியுதா? நான் வந்து ஒரு வெறுப்பில் அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு கோபத்தில், தனிப்பட்ட கோபத்துல எல்லாம் நான் சொல்ல, இந்த மாதிரி பொறுப்பற்ற நபர்களிடம் 8 கோடி மக்களின் தலையெழுத்து சிக்கக்கூடாதுன்றது தான் சொல்கிறேன் நான். அந்த துப்புரவு தொழிலாளியாக இருந்து நினச்சி பாருப்பா, வண்டியில் கட்டி நம்மளை போலீஸ் அடித்து வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்கான், சிஎம் சினிமா பார்த்துட்டு இருக்கிறாருன்ட்டு அந்த துப்புரவு தொழிலாளியை எப்படி நினச்சிருப்பான், எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான். இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு ரிலீஃப் கிடைக்கல. கடலில் இறங்கி போராடுறான், பார்க்கில் நின்று போராடுறான். நீங்கள் சினிமா ஸ்டார் வீட்டில் விருந்து சாப்பிட்டுங்கிறீங்க.
சார், இதை பற்றி நேற்று திரு EPS அவர்கள் சொல்லும்போது சார், மு.க. ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களும் இப்படியான ஒரு சூழ்நிலை இங்கே நிலவுது இல்லையா, இதை நினச்சி அவமானப்படணும், வெட்கப்படணும் அப்படி சொல்கிறாரு சார்.
இப்போ இவ்வளோ பஞ்சாயத்து ஓடிக்கிருக்கு சார் தமிழ்நாட்டில். நேற்று துரைமுருகன் அவர்கள் சொல்கிறாங்க, ராஜராஜ சோழன் வந்துட்டு மன்னராக இருந்தப்பயே ராஜேந்திர சோழன் வந்துட்டு போருக்கு போய் பல நிலப்பரப்புகளை கைப்பற்றினாரு. அது போன்று வந்து உதயநிதி மாறுவார், அவர் எது பண்ணாலும் நல்லதுக்காக தான் பண்ணுவார், திமுக இயக்கத்துக்கு அழிவே கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு சார்.
எந்த அளவுக்கு மோசமான கொத்தடிமைகள் நிறைந்த கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறிவிட்டது தெரிகிறதா? ஏன் அப்படி பேசுகிறார் துரைமுருகன் சொல்லு?
என்ன மணல் டெண்டர் எனக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்கிறதுக்கா?
அது ஒன்று, மகனுக்கு எம்எல்ஏ சீட்டு.
மகன் தான் எம்பியாக இருக்கார். மகனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி, பொறுப்பாளர் பதவி போட்டிருக்கிறார்கள். இவ்வளோ நாளாக அப்பா பொதுச் செயலாளர் என்பதால் மகனுக்கு கட்சி பதவி எதுவும் கொடுக்காமல் எம்பி போஸ்டோடு நிறுத்தியிருந்தாங்க. இப்போது 3 சட்டப்பேரவை தொகுதிகளின் பொறுப்பாளராக கதிரானந்தை போட்டிருக்கிறார். ரைட்டா? இப்போது அடுத்ததாக இந்த தேர்தலில் துரைமுருகனுக்கு சீட் இல்லை. 80களை கடந்து விட்டார் அவர். லேட் 80s இருக்கார். காது கேட்கல, முடியல, கஷ்டம், சிரமப்படுறாரு. அதான் வாரத்தில் 3 நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான் போகிறார் அவர். நம்ம பார்த்துருக்கோம். இப்போது கதிரானந்தின் மனைவி சங்கீதாவுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்க வேண்டும், அல்லது அவரது பினாமிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்து அங்கு சென்ற சாரதி என்பவருக்கு எம்எல்ஏ சீட்டை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இழிவான பேச்சு. இதில் ஒரு பெரிய முரண் என்னன்னு பார்த்தா, எனக்கு தெரிந்து இந்தியாவில் எந்த கட்சியும் சுயமரியாதை என்பதை கட்சியின் கொள்கையாக முழக்கமாக வைத்த கட்சிகள் கிடையாது. அது சுயராஜ்யம் அடையணும், இது வேணும், அது சம உரிமை வேணும், அப்படி இப்படின்ட்டு சோசியலிசம் வேணும், அது இதுன்னு நிறைய இது வச்சுருப்பாங்க. சுயமரியாதை என்பதை கொள்கையாக வைத்து தொடங்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் எதுவென்றால் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அந்த கட்சியில் தான் சுயமரியாதைனா என்னன்னே தெரியாதவங்க அந்த கட்சி முழுக்க நிறைந்திருக்கிறார்கள் என்பதற்கு துரைமுருகன் பேசிய அந்த பேச்சு ஒரு உதாரணம். அப்போ இந்த குடும்பத்துக்கு என்ன மாதிரியான எண்ணம் மனசில் வரும்? இப்படி 85 வயசு கொத்தடிமை இப்படி நம்மளை புகழும்போது, மீதி கொத்தடிமைங்க இருக்கும்போது நம்ம எதை பற்றி கவலைப்படணும்? அப்படி உள்ளபடியே அந்த குடும்பம் நினைக்குது. இவ்வளோ பேர் இருக்காங்க காலில் விடுறதுக்கு, இன்பநிதியை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது.
நான் நேற்று முதல்வர் அவர்களே பேசுகிறாரு சார், உதயநிதி நினைக்கிறப்ப எனக்கு பெருமையாக இருக்குது, நான் நினைக்கிறதெல்லாம் செய்கிறாரு.
ஆமாம்.
இப்படி வந்து ஒரு
அப்போ இவர் தான் நினச்சாரா விடியற்காத்தால 2 மணிக்கு இன்ஸ்டாவில் ரீட்வீட் பண்ணுறத? நான் நினைக்கிறதெல்லாம் செய்கிறாருன்னா இப்போ என்னையா அவர் என்ன செஞ்சுன்னுக்கிறாரு சொல்லு. அப்போது ஒரு சோம்பேறி மகனை பெற்றோம் என்ற வருத்தம் கூட முதல்வருக்கு இல்லை அல்லவா? தனிப்பட்ட முறையில் உதயநிதி நல்ல மனிதர். ஆனால் ஆட்சி நடத்த லாயக்கான வரான்னு கேட்டிங்கன்னா லாயக்கு இல்லை, சோம்பேறி. மாலை 5 மணிக்கு தான் சூரியன் மறையிற சமயத்தில் தான் உதிக்கும் அவருக்கு மட்டும். அப்போ இதை வந்து கேட்டு இரும்போது எய்துகிறார் என்றால் அப்பா எப்படிப்பட்ட அப்பா? ஸோ மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடும்பத்திடம் தப்பித்தவரை கூட மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்க மாட்டார்கள். 2021 நடந்தது ஒரு விபத்து. அந்த விபத்துக்கான பலனை ஒட்டுமொத்த தமிழகமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இனி அந்த விபத்து நடக்காது.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வழங்குறது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு வந்துச்சு சார். அதில் வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய தரப்பு வந்துட்டு A1 குற்றவாளியான நாகேந்திரன் அவர்கள் உயிரோடு இருக்காங்க, காவல்துறை தப்ப விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்களே சார்.
அப்படி ஒரு வாதத்தை யார் எடுத்து வைத்தது தெரியுமா? பிரபல பாத்திர வியாபாரி. யார் பாத்திர வியாபாரி? தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆனந்தன் தான் அந்த பாத்திர வியாபாரி.
அவர் இறந்துட்டாரு தானே சார், என்ன தப்பு விட்டாருன்னு எப்படி சொல்கிறாங்க?
திரு நாகேந்திரன் அவர்கள் இந்த வழக்கில் முதல் குற்றவாளி. அவரது மகன் அஸ்வத்தாமனும் இந்த வழக்கில் குற்றவாளி. நாகேந்திரன் பல ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை பெற்ற கைதியாக வேலூர் சிறைச்சாலையில் இருந்தார். அவருக்கு ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அதற்கு பிறகு தொற்று ஏற்பட்டு அவங்க குடும்பத்தினர் வந்து இவரை தனியார் மருத்துவமனையில் வைத்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்காடி அதற்கு ஐஸ்கிரீம் உள்ளிட்ட சில அதிகாரிகள் அங்கெல்லாம் சிகிச்சையை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அதற்கு பிறகு ஸ்டான்லி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு 2 அல்லது 3 நாட்கள் உயிருக்கு போராடி இறந்து போனார். அதற்கு பிறகு உடனடியாக உடலை எரியுங்கள் என்று காவல்துறை அழுத்தம் கொடுத்ததற்கு பிறகு அவர்கள் முடியாது என்று சொல்லி மறுநாள் அந்த உடல் தகனம் செய்யப்பட்டது அல்லது புதைக்கப்பட்டது. அப்போது கூட நாம் பேசினோம், ஒரு கிரிமேஷனுக்கு இவ்வளோ போலீஸ் போட்டிருக்கிறீங்க நீங்கள், கிட்டத்தட்ட 1000 போலீஸ் இருக்குது, ஒரு அடிஷ்னல் சிஓபி, 2 ஜேசி, 4 டிசி, ஒரு 10-12 ஏசி, இவ்வளோ பேரை போட்டிருக்காங்க. கரூருக்கு இவ்வளோ பேர் போடலன்னு நம்ம பேசணும், ஞாபகம் இருக்கா? அவருடைய இளைய மகன் தந்தையின் உடல் முன்பு தாலி கட்டி திருமணம் செய்து கொண்ட புகைப்படங்கள், காட்சிகள் வெளியாகின என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். நேற்று இந்த பாத்திர வியாபாரி ஆனந்தன் இந்த குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார். என்ன வாதம் என்றால், அவர் ஏன் வக்கீல் இல்லை பாத்திர வியாபாரின்னு சொல்கிறேன்றதுக்கான காரணத்தெல்லாம் சொல்கிறேன். அவர் ஆர்கியூ பண்ண எக்ஸாக்ட் வேர்டை சொல்கிறேன். நாகேந்திரன் not dead அப்படின்ன உடனே ஒரு உவகையாக உருவகமாக இதை சொல்கிறார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜு வந்து, ஆமாம் அவங்க வீட்லேயும் இறக்கலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க, he is not dead, he is alive அப்படின்ட்டு. ஜட்ஜு புது ஐட்டமாக வீசுகிறானே, என்னையா அது? ஸ்டான்லி மருத்துவமனையில் வைத்து அவருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து வெளிநாட்டுக்கு தப்பி அனுப்பிவிட்டார்கள். நாகேந்திரன் உயிரோடு இருக்கிறார், அரசாங்கம் காவல்துறை அவரை காப்பாற்றி விட்டது. இப்போ வக்கீல்னா போய் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். நம்பா
ஏக்கர் கணக்கு இல்லையா?
இது லாஜிக்கா? கொஞ்சோண்டு அறிவு இருக்கவன் ஒரு நீதிமன்றத்தில் எப்படி வாதத்தை எடுத்து வைப்பானா? நீ வந்து ஒரு சாயங்காலமாக பொழுது போகலன்னு சொல்லிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸு கூட டாஸ்மாக் பாருக்கு குடிக்க போகிறேன்னு வச்சுக்கேன். அப்போ பேசுறதுக்கு எதுவுமே கதை இல்லைன்னா உனக்கு தெரியுமா நாகேந்திர சாவே இல்லையான்ட்டு உட்காந்து உருட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன். குடி போதையில் அவங்களும் ஆமாம் மாமு நானும் கேள்விப்பட்டேன், ஒட்டா நான் வெளிநாட்டுக்கிட்டு ஜாலியாக பேசிட்டு காலைல போதை தெரிஞ்சோன்னா மறந்துட்டு அவன் வேலைக்கு போயிடலாம், ரைட்டா? It is a sessions court.
பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் here பண்ணிகிட்டு இருக்காரு. 100 வக்கீல் இருக்காங்க. அங்கே போய் இதை சீரியஸாயா நாகேந்திரன் அலைவ்
அவர் நம்புறாரா? அப்படி இல்லாட்டி குழப்புவதற்காக இந்த மாதிரி சொல்கிறாரா?
வரேன்
அது லீகல் பாயிண்ட்னால ஏதோ வச்சிருப்பார் போல சார். நல்ல லீகல் பாயிண்ட், அதை புரிஞ்சுக்க மாட்டோம்.
அங்கே நிற்கிறவன்லாம் சிரிச்சுன்னு இருக்கிறான். இவருக்கு மனசில் நம்ம சரியான பாயிண்ட் ஆர்கியூ பண்ணுறோன்னு நினப்பு. இந்த சரியான பாயிண்ட் ஆர்கியூ பண்ணுறோன்றது மற்றவங்களுக்கெல்லாம் தெரியணும்ல. அதுக்கு என்ன பண்ணணும்? அவரே அவர் வாதாடி அதை பாக்கெட்டில் ஃபோனை வச்சு ரெக்கார்ட் பண்ணி வெளியில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பரப்புறாரு. இப்படி ஒரு கேவலமான வழக்கறிஞரை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆடியோ இருக்குது.
But it is not legal இல்லை சார். அங்கே என்ன நடக்குதுன்னு ஃபோட்டோ வெளியிடக்கூடாது.
Not legal தான் இருக்கட்டும். ஜட்ஜு சொல்கிறத ரெக்கார்ட் பண்ணுறதுல நான் வாதாடுறது தானே ரெக்கார்ட் பண்ணுறேன். லீகாலிட்டிக்குள்ளே போவேணாம். பயங்கரமான ஒரு பாயிண்ட்டு, சட்ட நுணுக்கமான ஒரு பாயிண்ட்டை எடுத்து வச்சிட்டோன்னு உன் மனசில் நினப்பா, இதை வந்து நீயே வெளியில் வந்து ரெக்கார்ட் பண்ணி பரப்புறேன்னா
சரி, அவ்வளோ ஆசையாக இருக்குது, இது ஒரு நல்ல பாயிண்ட்டுன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்து பேசிட்டு போங்க.
பேசுங்க.
அதை எதுக்கு ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுறீங்க?
அது போக அந்த பாத்திர வியாபாரி விஷமத்தனமான வேலையை செய்திருக்கிறார். 3 பேருக்கு மோட்டிவ் சொல்கிறாங்க அந்த வழக்கில். ஒன்று ஆற்காடு சுரேஷ், ஒன்று சம்பு செந்தில், இன்னொன்று நாகேந்திரன். இந்த 3 பேருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் எந்த விதமான பகையும் இல்லை என்பதை நேற்று வாதமாக எடுத்து வைத்திருக்கிறார். அப்போ பகையே இல்லைன்னா எதுக்கு கொலை பண்ணாங்க, யார் கொலை பண்ணாங்க, புரியுதா? இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அங்கே விவரிக்கிறாராம். நாகேந்திரனுக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து இருந்தது, இந்த லேண்டு சம்மந்தமான ஒரு பஞ்சாயத்து, அதில் இத்தனை லட்ச ரூபாய் வந்துச்சு, எனக்கு ஒரு 40 லட்ச ரூபாய் அதில் வந்துச்சு, இது கோர்ட்டில் சொல்கிறாராம். அப்புறம் வண்ணாரப்பேட்டையில் ஒரு பஞ்சாயத்து நடந்தது, அது சம்போ செந்திலோடு நடந்தது. சம்போ செந்திலும் நாங்களும் சால்வாக போயிட்டோம், அதில் எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு. அப்புறம் ஆற்காடு சுரேஷும் அண்ணனும் உட்காந்து பேசி சால்வ் ஆயிட்டாங்க. அந்த மர்டர் பண்ணது வேறு யாரோ, நாங்கள் சமாதானமாக தான் இருக்கோம். மோட்டிவே இல்லைன்னா அந்த மோட்டிவுக்காக தானே இவங்க பூரா ஜெயிலில் இருக்காங்க, அவங்களுக்கு எதுக்கு அப்புறம் ஜாமீன் ஓடக்கூடாதுன்ற. நேற்று பாத்திர வியாபாரி எடுத்து வைத்த அந்த வாதங்கள் எல்லாவற்றையும் மொத்தமாக பேசியதையெல்லாம் பார்க்கும்போது அவருடைய நோக்கம் இந்த வழக்கை குழப்புவது, திசை திருப்புவது. சரியா? ஏன் இதை செய்ய வேண்டும், ஏன் இதை செய்ய வேண்டும் என்று நாகேந்திரன் தரப்பு வழக்கறிஞர்கள் மற்றும் அங்கே இருந்த மற்ற வழக்கறிஞர்கள் அத்தனை பேரிடமும் பேசும்போது உறுதியாக ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆனந்தனுக்கு தொடர்பு இருக்கிறது என்பதை உறுதிப்பட அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இது இந்த மாதிரியான அந்த சுப்பிரமணியபுரம் நேற்று இதை தான் ஆர்கியூ பண்ணியிருக்கார்.
அண்ணன் அண்ணன் பாரு,
அவர் ஒரு வாழும் அம்பேத்கர், தென்னிந்தியாவின் அம்பேத்கர்னு கவுன்சில் மேட்ருக்கு வாங்க அப்படின்னு இருக்கார் ஜட்ஜு. இருங்க சார் வரேன், அப்போ அம்பேத்கர் இழிவாக பேசுறீங்களான்ட்டு இருக்கார். ஆமாம், வாழும் அம்பேத்கர் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க வந்தேன்னா,
உண்மை எப்படியே சொன்னாராமா?
ஆமாம் ஆமாம், ஏதாவது ஒன்று சொன்னோன்னே நாங்கள்லாம் தலித்துங்க. இது இந்த சுப்பிரமணியபுரம் படம் பார்த்துருக்கியா? அதில் எப்படி அவனை காலி பண்ணுவாங்க, அது மாதிரி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணணுன்ட்டு நானே முடிவு எடுத்துட்டேன்னாலும் எனக்கு தகவல் வேணும். மூமெண்ட்டு இந்த நேரத்தில் எங்கே இருக்கு, சரியா? இந்த மூமெண்ட்டெல்லாம் நன்றாக தெரிந்த நபர் யாராக இருக்க முடியும்? கூடவே சுற்றுறவங்க, கூட இருக்கிறவங்க ஆம்ஸ்ட்ராங் காமிச்சு கொடுக்கணும்னு தேவை இருக்காது. அண்ட் ஆம்ஸ்ட்ராங் இறந்தால் அந்த இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர் இதை செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? அவரே போய் கத்தி எடுத்துட்டுலாம் வெட்ட வேணாம். அண்ணன் எங்கே இருக்கார், வீட்டுக்கு பக்கத்தில் ஆள் இருக்கார், கூட 2 பேர் தான் இருக்காங்க, பிஸ்டலை வண்டியில் வச்சுருப்பாரு, டக்குன்னு எடுத்து சுட முடியாது. இது முடியுமா முடியாதா? சரி, முடிஞ்ச உடனே நீ இயல்பாக இருந்தியா? அத்தனை பேரும் திருமதி பொற்கொடி அவர்களை கட்சியின் தலைமை பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று வற்புறுத்தும் போது நீங்கள் போய் பொற்கொடி காலில் விழுந்து அண்ணன் கேஸை எப்படியாவது நான் சிபிஐக்கு மாற்றுறேன், சிபிஐக்கு மாற்றுறதுக்கு எனக்கு இந்த பதவி வேணும் சொன்னீங்களா இல்லையா? சரி, வந்த பிறகு மாற்றுறதுக்கு வேலை செஞ்சீங்களா இல்லையா? செஞ்சீங்களா?
எல்லாரும் ரஞ்சித் தான் வந்து பிஎஸ்பியோட தலைவராக வருவாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கும்போது அவசர அவசரமாக டெல்லியில் போயிட்டு அந்த பொறுப்பை வாங்கிட்டு வந்துட்டாரு சார்.
அப்போ பொற்கொடி அவர்களின் காலில் விழுந்து எப்படியாவது எனக்கு இந்த பதவியை தாருங்கள், நான் இந்த பதவி தந்தால் நான் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு வருட காலம் காத்திருந்தது ஏன்? நீதிபதி வேல்முருகன் மட்டும் இல்லை என்றால் இந்த வழக்கு புதைக்கப்பட்டிருக்கும், விசாரிக்க முடியாத அளவுக்கு புதைக்கப்பட்டிருக்கும். போய் சாட் ஜிபிடியில் ஒரு பெட்டிஷனை ரெடி பண்ணி குப்பை மாதிரி ஒரு பெட்டிஷனை போட்டு, சரி போட்டுருச்சு, கோர்ட் ஆர்டர் பண்ணிடுச்சு, ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுருச்சு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுருச்சு. இன்றைக்கி போய் நாகேந்திரன் உயிரோடு இருக்கிறார், வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாருன்னு சொல்கிறியே, இது ஒரு மனுவாக எழுதி சிபிஐகிட்ட கூட. உண்மையிலே நீங்கள் கோர்ட்டில் வாதாடுவதை நம்பினால் சிபிஐகிட்ட தானே இதை கொடுக்கணும். இது 2 மாதங்கள் ஆகியும் சென்னை காவல்துறை இந்த ஆவணங்களை ஒப்படைக்காமல், வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்காமல் சிபிஐ விசாரணை தொடங்குவதற்கு இடையூறாகவும் தாமதம் செய்து கொண்டிருக்கிறார்களே, இதற்கு எதிராக இந்த பாத்திர வியாபாரி என்ன நடவடிக்கை எடுத்தார்? இப்போ போய் நீதிமன்றத்தில் இந்த ஜாமீன் வழக்கில் போய் நாகேந்திரன் உயிரோடு இருக்காருன்னு வாதிட்டு அந்த கோர்ட்டு தான் என்ன பண்ண முடியும்?
இல்லை, இப்படி குழப்பதன் மூலம் என்ன நடக்கும்னு நினைக்கிறாரு?
யாரும் கண்டறியாத ஒரு உண்மையை பாத்திர வியாபாரி கண்டறிந்து சொல்லியிருக்கிறார். இப்போ இது ஒரு பயங்கரமான ஒரு தேரின்ட்டு இது ஒரு பெரிய விவாத பொருளாகும். வழக்கு விசாரணை நடந்தது வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு செய்தித்தாளில் தான் செய்தி வந்திருக்கு. இவரை ரெக்கார்ட் பண்ணி எல்லா ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் இதை அனுப்பிச்சு, இந்த பாருங்கள் நாகேந்திரன் உயிரோடு இருக்காரு, நான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஃபஸ்ட்டு வந்து யோ போயா பேய் கதெல்லாம் சொல்லாத போயா அப்படின்ட்டாங்க. இல்லைங்க நான் இதை கோர்ட்டில் சொன்னேன்னு சொன்னேன், நீ தமாசு சொல்கிறப்போ நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டாங்க ரிப்போர்ட்டர். யோ நான் கோர்ட்டில் இதை வாதிட்டு இருக்கேன், ஏன் இதை பாரு ஆடியோ அனுப்புகிறேன், என்கிட்ட ஆடியோ அனுப்புறது.
அதுக்கப்புறம் தான் இது ஃபுல்லாக நியூஸ் கார்டாக வருது.
அதுக்கப்புறம் தான் வெள்ளிக்கிழமை நடந்த விசாரணை ஞாயிற்றுக்கிழமை காலை தினசரிகளில் செய்தியாக வருவதற்கு காரணம் ஆடியோ எல்லார்ட்டையும் அனுப்பிச்சு நான் பாரு முக்கியமான லா பாயிண்ட் பேசியிருக்கேன்.
இதில் வேற வந்து பஞ்சாயத்து நடந்தது, எனக்கு கொஞ்சம் காசு வந்திருக்கு, இப்படியெல்லாம் பேசியிருக்காரே சார்.
சிரிக்கிறாங்க. என் காலைல பேப்பரை பார்த்துட்டு தான் அங்கே இருந்த வக்கீலுங்கிட்ட எல்லாம் கேட்டால், ஏங்க இப்படியே சொல்கிறாருங்க, எனக்கு அதில் ஒரு 40 லட்ச ரூபா வந்துச்சு, சம்பவம் செந்திலுக்கு 20 லட்சம், எனக்கு 40 லட்சம்.
காலம் சென்ற திரு ஆம்ஸ்ட்ராங்க கட்ட பஞ்சாயத்துக்காரர் என்று கூறினார்னு தான் எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ஆனால் எல்லா பஞ்சாயத்தையும் நேற்று கோர்ட்டில் விரிவாக பேசியிருக்காரு. ஆமாப்பாண்ணா, ஆற்காடு சுரேஷ் கூட இந்த பஞ்சாயத்து, சம்போ செந்தில் கூட இந்த பஞ்சாயத்து, நாகேந்திரன் கூட இந்த பஞ்சாயத்து, எல்லா பஞ்சாயத்தையும் சால்வ் ஆயிடுச்சு.
இவர் என்னதான் சார் சொல்கிறது?
இதற்காகத்தான் பிஎஸ்பி பதவியை. அப்போது உனக்கு வேலை கட்ட பஞ்சாயத்து. இதை தானே நான் அன்றைக்கி சொன்னேன், நம்ம நிகழ்ச்சியில் சொன்னேன்னா ரோசம் வந்துருச்சு போல இருக்குது. பாத்திரையா வரேன்னு சொன்னோன்னே கோட்டுக்கிட்டுலாம் போட்டுக்கின்னு போய் ஜட்ஜிக்கிட்ட நின்று வாதாடணும்னு சொன்னால் என்ன வாதாட இருக்கிற பற்றி இருந்தாலே issue simple. Armstrong case accused ஜாமீன் கேட்குறாங்க, நீங்கள் இன்டர்வீனராக உள்ளே போகிறீங்க, ஜாமீன் கொடுக்கக்கூடாது, இவ்வளோ தானேப்பா. இது எதுக்கு பேய் கதெல்லாம் சொல்லுங்கிற?
கொடுத்தா சாட்சியை கலைப்பாங்கன்னு சொன்னால் அவங்களே விட போகிறது இல்லை.
அவ்வளோதான், கொடுக்கக்கூடாதுங்க, இந்த ரீசனுக்காக கொடுக்கக்கூடாதுங்க. சிபிஐ இன்னும் டேக் ஓவர் பண்ணலங்க. சிபிஐ டேக் ஓவர் பண்ண பிறகு நீங்கள் ஜாமீன் கன்சிடர் பண்ணால் கூட பரவாயில்ல. இப்போது ஸ்டேட் போலீஸ் அண்ட் சிபிஐ கிட்டேருந்து டிரான்சிட்டில் இருக்குது, இந்த நேரத்தில் ஜாமீனை கன்சிடர் பண்ணாதீங்க, முடிஞ்சு போச்சு. அதிகபட்சம் 12 நிமிஷத்தில் முடிச்சலாம் ஆர்கியூமெண்ட்டை. ஜட்ஜு பாவம் எப்படி யோசிச்சு பாருங்க, இந்த பேய் கதெல்லாம் உட்காந்து கேட்டுன்னு இருக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அவருக்கு. எப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் ஆம்ஸ்ட்ராங் உடன் வைத்திருந்திருக்கிறார் என்று பாருங்கள். இங்கே இருக்கிற எல்லா வழக்கறிஞர்களுமே சொல்வது சிபிஐக்கு போச்சுன்னா ஆனந்தனோட ரோலும் நிச்சயமாக வெளியே வரும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அந்த பதட்டம் தான் இப்படி கிறுக்குத்தனமாக பேச வைக்குது. இப்போது ஆர்கியூ பண்ணார் அப்படின்ட்டு நான் சொன்னேன். ஆர்கியூ பண்ணி இப்போது ஜாமீன் கொடுக்குறதா இல்லையான்ட்டு யார் முடிவு எடுக்கணும்?
ஜட்ஜு.
ஜட்ஜு தானே முடிவு எடுக்கணும். ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் அனுப்புகிறேன் பாருங்கள். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர், தன்மான தலைவர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், உச்சநீதிமன்றம் நீங்கள் பாத்திரையாவரின்னு கேவலப்படுத்திட்டுறீங்க. டாக்டர் பி ஆனந்தன் அவர்கள் இன்று உயர்நீதிமன்றத்தில், அந்த விசாரணை நடந்தது செஷன்ஸ் கோர்ட்டு சேர்த்துக்க, இன்று உயர்நீதிமன்றத்தில் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வாதிட்டு அனைத்து குற்றவாளிகளுக்கும் ஜாமீனை ரத்து செய்தார். ரத்து செய்துட்டாங்க. எங்கடா அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க? இன்னும் ஜெயிலில் தானே இருக்காங்களா?
ஆமாம், கரெக்டாக தான் சொல்லுவாங்க.
கரெக்டாக தான் சார் இருக்கு.
எப்படி தீர்ப்பு திங்கக்கிழமைப்பா,
இது என்ன?
அதான் சொல்கிறேன். தன்மான தலைவர் வாழ்க, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் புகழ் ஓங்குக. இவங்களுக்கெல்லாம் அறிவு எவ்வளோ இருக்குதுன்னு தெரியுதா? இந்த மாதிரி அறிவற்றவர்களை தான் ஐஸ்கிரீம் அதிகாரி போன்றவர்கள் பயன்படுத்திக்கிட்டு நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க, தெரியுதா?
இல்லைன்னா என் மேலே எப்படி சார் வழக்கு கொடுப்பாரு?
ஆ,
அவருக்கு வந்து சிட்டுக்குருவி அளவுக்கு மூளை இருந்திருந்தா கூட என் மேலே குறைஞ்சபட்சம் வழக்கு கொடுத்துருக்க மாட்டார் இல்லை சார்
வடிவேலு வாதிடுவார் பார்த்துருக்கியா?
வண்டு முருகன்.
என்ன?
வக்கீல் வண்டுமுருகன் வருவார்.
அப்போ இனிமேல் நம்ம அவருக்கு பேரை மாற்றிடலாம் சார்.
எல்லாம் பாத்திர தான் அது. உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்லை மயிலாடுன்னு ஜட்ஜி அதான் நினச்சிருப்பார். அதே மாதிரி இருக்கான்.